மதுரையில் புஸ்ஸி ஆனந்த் உள்ளிட்ட தவெக நிர்வாகிகள் முன்ஜாமீன் கோரிய வழக்கு தீர்ப்புக்காக ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. தமிழக வெற்றிக்காக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், இணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார் ஆகியோர் முன்ஜாமீன் கோரிய வழக்கை சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை தீர்ப்புக்காக ஒத்திவைத்தது. தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் கடந்த செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி கரூரில் நடைபெற்ற பொதுக்கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தொரு பேர் உயிரிழந்ததை அடுத்து அக்கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மற்றும் இணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார் ஆகியோர் மீது காவல்துறை வழக்கு தொடுத்தது. இதனை அடுத்து அவர்களுக்கு முன்ஜாமீன் கோரி சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. அம்மனுவின் மீதான விசாரணை இன்று பிற்பகல் நடைபெற்றது. இருதரப்பு வாதங்களை கேட்ட நீதிபதி ஜோதிராமன் தீர்ப்புக்காக வழக்கை ஒத்திவைத்து உத்தரவிட்டார். இதனை அடுத்து தவெக தரப்பு வழக்கறிஞர் அறிவழகன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், இணை செயலாளர் நிர்மல்குமார் ஆகியோரது முன்ஜாமீன் மனு நீதியரசர் ஜோதிராமன் முன்னிலையில் இன்று பிற்பகல் விசாரணைக்கு வந்தது. அப்போது அரசு தரப்பு வழக்கறிஞர் ஆனந்த் இதற்கு முன்பாக சட்டமன்ற உறுப்பினராக பொறுப்பில் இருந்தவர். ஆகையால் இந்த வழக்கு எம் எல் ஏ, எம்பிக்களுக்கான அமர்வில்தான் விசாரிக்கப்பட வேண்டும் என அவர் வாதிட்டார். ஆகையால் விடுமுறை கால அமர்வில் எம் எல் ஏ, எம்பிக்களுக்கான வழக்கை விசாரிக்க இயலுமா என்று கேட்டு நீதிபதி வழக்கை ஒத்திவைத்தார். இன்று தரப்பிலிருந்தும் பல்வேறு வாதங்கள் எடுத்து வைத்தோம். எங்களுடைய தரப்பில் அதிமுக சார்பாக கடந்த ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி நடைபெற்ற மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் இதே வேலுச்சாமிபுரம் பகுதியில் பரப்புரை மேற்கொள்ள அனுமதி மறுக்கப்பட்டது. அந்த இடம் தமிழக வெற்றிக் கழக கூட்டத்திற்கு எவ்வாறு காவல்துறை அனுமதி கொடுத்தது என கேள்வி எழுப்பிய போது அதற்கான விடையை அவர்களால் கொடுக்க இயலவில்லை. அதேபோல தவெக பொதுச் செயலாளர் மற்றும் இணை பொதுச் செயலாளர் ஆகியோரை இந்த வழக்கில் எவ்வாறு சேர்த்தீர்கள் எனவும் கேள்வி எழுப்பினோம். அதனை நீதிபதிகள் உன்னிப்பாக கேட்டுக்கொண்டனர். மேலும் அரசு தரப்பில் இருந்தும் சில வாதங்களை முன்வைத்தனர். அவற்றையெல்லாம் கேட்டு அறிந்த நீதிபதிகள் உரிய முடிவினை எடுப்பதற்காக வழக்கினை ஒத்திவைத்துள்ளனர் என்றார். மேலும் அவர் கூறுகையில், காவல்துறை தரப்பில் இறந்தவர்களின் உடற்கூறு ஆய்வு அறிக்கை சமர்ப்பிக்கப்படவில்லை. அதேபோன்று குறிப்பிட்ட நிகழ்வில் எங்களது மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் இருந்த அனைவருக்கும் தண்ணீர் பாக்கெட்டு வழங்கியுள்ளனர். அங்கு காவல்துறையால் நடத்தப்பட்ட தடியடிக்கு பிறகு பக்கத்தில் இருந்த குழிக்குள் மக்கள் விழுந்திருக்கிறார்கள் என்பதை ஆவணமாக நாங்கள் சமர்ப்பித்துள்ளோம். நீதிமன்றம் நிச்சயமாக முடிவு செய்யும். இந்த வழக்கில் நடந்த இந்த வழக்கில் கடந்த ஒரு மணி நேரமாக விவாதங்கள் நடைபெற்றன. அரசு தரப்பில் கூறும்பொழுது அருணா ஜெகதீசன் ஒரு நபர் குழு விசாரணை நடந்து கொண்டிருப்பதால் இப்பொழுது கைது செய்வதற்கான முகாந்திரம் ஏதும் இல்லை. அப்படி கைது செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்படுமானால் உரிய சட்ட நடவடிக்கையின்படியே நடைபெறும் என குறிப்பிட்டனர். ஏற்கனவே எங்களது மாவட்ட செயலாளர் கைது செய்துள்ளனர். ஆகையால் இந்த வழக்கில் எங்களுக்கு முன்ஜாமீன் வேண்டும் என நீதிபதியிடம் வலியுறுத்தியுள்ளோம். அவர்களது முதல் தகவல் அறிக்கையில் பல்வேறு குளறுபடிகள் உள்ளன. அதில் குறிப்பாக தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் என்பதற்கு பதிலாக தமிழக மக்கள் கட்சியின் தலைவர் விஜய் என குறிப்பிட்டுள்ளனர் என்றால் எவ்வளவு மெத்தனமாக காவல்துறை செயல்பட்டுள்ளது என்பதற்கு இது ஒரு உதாரணம். காவல்துறை மெத்தனம், மாநில அரசின் பொறுப்பு ஆகியவற்றையெல்லாம் உரிய முறையில் எடுத்து கூறியுள்ளோம்.
இப்போது எதுவும் அதை பற்றி நான் சொல்ல விரும்பவில்லை. தீர்ப்புக்கு பிறகு உங்களை சந்திக்கிறோம்.
எத்தனை மணிக்கு சார் சொல்லியிருக்காங்க?
கோர்ட்டு முடியறதுக்குள்ள
இல்லை, இப்போ கோர்ட்டு முடியும் போது இப்போ எங்களுடைய ஐட்டம் கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மணி நேரம், ஒன்று ஒரு மணி நேரம் இருக்கும், ஒரு மணி நேரமாக எங்களுடைய விவாதம் நடைபெற்றது.
ஒரு மணி நேரம்
அதன் பிறகு மற்ற வழக்குகளெல்லாம் முடித்துவிட்டு இறுதியாக எங்களுடைய வழக்கு தீர்ப்புக்கு எடுக்கப்படும்.
எண்ட் ஆஃப் லிஸ்ட். கோர்ட்டு முடியறதுக்குள்ள
சார் அவங்க
ஆ இங்கேயே வந்துடும் சார்.
இங்கே வந்துடும்
சார் அவங்க கேட்டது வந்து என்னன்னா, நீங்க ஆரம்பத்துல இருந்தே வந்து பன்னெண்டு மணிக்கு
வேணாம் வேணாம் வேணாம், ஆர்டர் போட்டதுக்கப்புறம் பேசுவோம்.
சார். இப்போ இல்லை சார், இப்போ அவங்களுடைய அவங்க ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொன்னாங்க.
ஆட்களை வர சொன்னது ஆனந்த் தான்.
இப்போ அருணா நீதியரசர் அருணா ஜெகதீசனுடைய என்கொயரி போயிட்டு இருக்கு. இப்போ கைது செய்வதற்கான எந்த விதமான முகாந்திரமும் எங்கள்கிட்ட இல்லை. அப்படியே ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் ஃபார்ட்டி ஒன் ஏ நோட்டீஸ் கொடுத்து அதன் பிறகு முடிவு செய்வோம். இப்போது கைது செய்வதற்கான எந்த சூழ்நிலையும் எங்களுக்கு ஏற்படவில்லை என்று அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் நாங்கள் ஏற்கனவே எங்களுடைய மாவட்ட செயலாளரை கைது செய்திருக்கிறார்கள். ஆகவே இது கட்டாயமாக முன்ஜாமீன் வேண்டும் என்று எங்களுடைய இதை வைத்திருக்கிறோம்.
அடுத்து
இவர் மேல பொறுப்பே இல்லைன்னு சொல்றீங்களா சார்? ஆனந்த் மேல பொறுப்பே இல்லைங்கிறீங்க, எப்படி?
அப்படி இல்லை சார், இது வந்து லீகல் ஆஸ்பெக்ட் சார், அதெல்லாம் பேச வேண்டாம் sir. Legal sir legal aspect sir neck sir அப்படி சொல்லல சார்.
இல்ல சொல்லுங்க சார், அது மக்கள் கேட்கிற ஆனந்த் பொறுப்பே இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்?
பொறுப்பு இல்லை என்று எந்த விதமான இதுவும் சொல்லவில்லை.
அரசுக்கும் பொறுப்பு இருக்குல்ல.
அதாவது சட்டப்பூர்வமா நீங்க தாக் நீங்கள் நீங்க சொல்லியிருக்கீங்களே இந்த செக்ஷன், அந்த செக்ஷனுக்கும் இந்த நீங்க சொல்லியிருக்கக்கூடிய கம்ப்ளைண்ட்டுக்கு சம்பந்தம் இல்லை.
வழக்கு
அதை தான் நாங்கள் சொல்றோம்.
ஓகே,
அந்த செக்ஷனுக்கு அட்ராக்ட் ஆகிறது மாதிரி அந்த கம்ப்ளைண்ட் இல்லை. அந்த கம்ப்ளைண்ட்ல நிறைய நிறைய இடங்களில் தவறா தவறுதலாக சொல்லியிருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் என்பதற்கு பதிலாக தமிழக மக்கள் கட்சியினுடைய தலைவர் விஜய் என்று சொல்லியிருக்கிறார் ஒரு இடத்திலே.
எஃப்ஐஆர்லயே நிறைய இருக்கு. ஓ,
அப்படி என்றால் அவர்கள் எவ்வளவு நெக்லிஜென்டாக இந்த எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது
வேக வேக வேகமாக
சார், காவல்துறை அலட்சியத்தை எடுத்து வரீங்களா?
என்பது சொல்றோம்.
நீதி
கட்டாயம்.
நிச்சயமா எல்லா ஒவ்வொரு விஷயத்திலும் காவல்துறையுடைய அலட்சியம், ஸ்டேட்டு தான் ரெஸ்பான்சிபிலிட்டி. எப்படி கிரௌட் மேனேஜ்மெண்ட் எப்படி பண்ணணும், எப்படி அனௌன்ஸ் பண்ணணும், எப்படி ஒரு பேரிகேடு வைக்கல, எல்லாவற்றையும் சொல்லியிருக்கிறோம்.
கூட்டம் அதிகமாக இருந்தால் ஏன் கேன்சல் பண்ண, கூட்டம் அதிகமாக இருந்தால் ஏன் கேன்சல் பண்ணணும்னு கூட. ம் எல்லாருக்கும் முடிஞ்சா இரியா இரியா ஃபர்தர் கொஸ்டின் எது இருக்கா சார்?
சரி, போதும்.
எஸ், அப்சர்வ்.
சார், இப்ப சிபிஐ ஏற்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க.
இல்லை, அது அந்த வழக்கு எங்களுக்கு கிடையாது, நாங்கள் பண்ணல அந்த வழக்கு எங்களுக்கு சம்மந்தம்.
எங்களுக்கு சம்மந்தம் கிடையாது சார். அந்த இதுக்கு எங்களுக்கு சம்மந்தம் கிடையாது சார்.
சார், அடுத்தடுத்து வரும்போதெல்லாம் கொஞ்சம் இங்க யூனிக்கா வந்துட்டீங்கன்னா
வந்துடும் சார், வந்துடும் சார்.
நாங்கள் சும்மா தண்ணி குடிக்க போனால் அதுக்காட்டி அவர் வந்து எடுத்துட்டாரு.
கொஞ்சம் இந்த ரஷ்அப் புஷ்அப்ஸ் இருக்காது சார்.
சார் ஒரு ஆள் சிங்கிளாக வர போய் தான் ப்ராப்ளம்.
அதை தான் சொல்றேன் சார்,
ஆ அதான் அதான்
சரி சரி.
ரஷ்அப் புஷ்அப்ஸ் இருக்காது.
அதான் திரும்ப திரு திரு சார் அது வரக்கூடாதுங்கிறதுக்கு தான் நாங்கள் இதை விரும்புகிறோம்.
நீங்க வந்துருங்க. அவாய்ட் பண்ண வேணாம்னு சொல்லல, ஒரே தான் வந்துட்டீங்கன்னா ரஷ்அப்ஸ்
அதான் அதான் பிரதர், அது நடக்காது. இங்கே வந்துருவோம் சார், இங்கே வந்துருவோம் சார்.